வணக்கம் எல்லாருக்கும், இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த மகளிர் தின நல்வாழ்த்துக்களே சொல்லவே எனக்கு மனசே இல்லை பார்த்துடுங்க. ஏன்னா மகளிர்களுக்கு என்ன இது கிடச்சிருக்குன்ட்டு நம்ம இந்த மகளிர் தினம்லாம் கொண்டாடணுங்கிற இதே எனக்கு புரியல பார்த்துக்கிடுங்க. ஒரு சின்ன பிள்ளைய கூட விட்டு வைக்காத காலமாக இருக்குது இந்த காலம். புதுச்சேரியில் பாண்டிச்சேரியில் அந்த பிள்ளை குழந்தைய என்னென்ன பண்ணி எப்படியெல்லாம் சாகடிச்சிருக்கானோ பாருங்க. அந்த பிள்ளைகளுக்கு எப்படி வலிச்சிருக்கும், அந்த வலி என்னன்னு உணராத கேடுகட்ட கெட்ட பயல்களெல்லாம் அந்த ஊரில் வச்சுக்கிட்டு நம்ம மகளிர் தினம் வேறு கொண்டாடணுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு வருது பார்த்துடுங்க. அந்த குழந்தைய எப்படி நம்பி நம்ம ரோட்டில் விளையாட விடுறோம், இவனும் இப்படி பிடிச்சிட்டு போய் இந்த மாதிரி வேலைகள் பண்ணுனா நம்மளும் எப்படி நம்ம சொந்தக்காரங்களை நம்பி நம்ம ஒரு வீட்டுக்கு அனுப்ப முடியுது? நல்லவியலாக இருந்தாலே நம்ம நம்ப முடியல, சந்தேக கண்ணத்தோடயே பார்க்க வேண்டியிருக்கு இப்போ எல்லாத்தையுமே. யாரையும் நம்ப முடியல. சொந்தக்காரனாக இருந்துக்கிட்டே இப்படி பண்ணுறான்வன்னா நம்ம யாரை நம்பி விட? ஒரு பானைக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க. அப்போ இப்படி தானே ஊரில் இருக்கணும்ல பார்த்தோம்னா நம்மளுக்கு பயமாக இருக்குது. யார் கூடயுமே அனுப்ப முடியல, பிள்ளைகளை வந்து எந்த ஒரு சுதந்திரமாக விட முடியல. இதில் என்ன மகளிர் தின வாழ்த்து சொல்ல வேண்டியிருக்குன்னு தான் தோணுது பார்த்துடுங்க. பிள்ளைகளை வந்து நம்ம வந்து மிந்திலாம் நம்மளுக்கு லீவ் வந்துட்டுனா நம்ம வந்து சித்தப்பா பெரியப்பான்னு எல்லார் வீட்டுக்கும் நம்மளை அனுப்பி விடுவாங்க. நம்மளுக்கு அது ஒரு சந்தோஷம். அந்த பிள்ளைகள் அந்த நேரத்தில் நம்மளாம் சுதந்திரமாக அலைஞ்சோம், மனசில் அவ்வளோ ஒரு ஃப்ரீடமாக இருந்துச்சு. இப்போ என்ன ஃப்ரீடம் இருக்குது? வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வச்சு வளர்க்க வேண்டியிருக்கு. அவங்கக்கிட்ட இப்படி பேசாத, இவங்கக்கிட்ட இப்படி பேசாத, எந்த வயசில் சொல்லிக் கொடுக்காத வார்த்தையெல்லாம் நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டியிருக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு இப்போ. இதெல்லாம் சுதந்திரம் கிடைச்சதுக்கு அர்த்தமாக என்னன்னு எனக்கு புரியல, ஒன்றுமே புரியல. விவேகானந்தனா கிழட்டு போய் பேர் விவேகானந்தன். விவேகானந்தன் வாழ்ந்த வாழ்க்கை என்ன? இவனுக்கு போய் விவேகானந்தன் பேர் வேற. போதையில் பண்ணிட்டானா? போதையில் அவன் அக்கா தங்கச்சி இப்படி பண்ணுவானா? இல்லை அவன் அக்கா தங்கச்சி இன்னொருத்தன் பண்ணிட்டான்னா போதையில் பண்ணியிருப்பான்னு விடுவானா? எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேனே, இவனுலெல்லாம் நடு ரோட்டில் விட்டு இவனை வெண்டைக்காயை துண்டு துண்டாக நறுக்கணும் பார்த்துக்கிடுங்க. இவனை வெண்டைக்காய் இருக்குது பற்றியில் வெண்டைக்காய் அதை துண்டு துண்டாக நறுக்கணும். நறுக்குனா தான் நிம்மதியாக இருக்கும் பார்த்துடுங்க. எல்லாரும் இப்போ காமந்தான், காமத்தில் தான் பேசுகிறானு. ஒருத்தனாவது கண்ணை பார்த்து பேசுகிறானா, நீங்கள் அழகாக இருக்கீங்க, நீங்கள் அதாக இருக்கீங்க, உங்களை பார்த்தோன்னே என் வெண்டைக்காய் இப்படி பண்ணுது, இப்படி தான் பேசுகிறான்னு பார்த்துருங்க. உலக இயற்கையில் உள்ளதை நான் சொல்கிறேன் பார்த்துடுங்க. இவனு இப்படியெல்லாம் இருக்கிறவனுல முதல்ல நடு ரோட்டில் விட்டு அவன் வெண்டைக்காயை வெட்டுங்கன்னு சொல்கிறேன். அரசாங்கமே நீங்கள் தான் இதுக்கெல்லாம் நல்ல முடிவெடுக்கணும். மக்கள் முன்னிலையில் விட்டு நறுக்குங்க.
இப்படியா ஒரு பச்சிளம் குழந்தையெல்லாம் இப்படி பண்ணுவாவே? எங்களுக்கும் பொட்டை பிள்ளை பெற்று வச்சுருக்கோம். எங்களுக்கும் ரொம்ப பயமாக இருக்குது பார்த்துருங்க. யாரையுமே நம்ப முடியல. ஒரு ஸ்கூலுக்கு போனால் பயமாக இருக்குது, ஒரு வெளி இடத்துக்கு போனால் பயமாக இருக்குது பிள்ளைகளை தனியாக அனுப்புறதுக்கு. அங்கே போனால் அந்த வீட்டு பிள்ளை அப்பா இதை பண்ணிடுவாரோ, இங்கே போனால் இதை பண்ணிடுவாரோன்ட்டு அடுத்த வீட்டு பிள்ளை நம்ம வீட்டுக்கு வர பயப்படுது. ஏன்னா நம்ம வீட்டில் நம்ம ஆம்பளை வச்சுருப்போம்ல. இப்படி பயப்படுற காலத்தை ஏற்படுத்தி விட்டுட்டாங்க இந்த காலத்து இளைஞர்களும் கிழட்டு பயல்களும். ரொம்ப வயிறெல்லாம் எரியுது பார்த்துடுங்க. அந்த பிஞ்சு எப்படி துடிச்சிருக்கும். அவனை அதே மாதிரி பிளேடை வச்சு நல்லா கீறுங்க. நல்லா கீறி அவனை ரோட்டில் விட்டு இது பண்ணுங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்க, அவனுக்கு தக்க நடவடிக்கை எடுப்போன்ட்டு. அவனெல்லாம் ஜெயிலில் ஒப்படைக்கவே கூடாது மேடம். இவனெல்லாம் வெளி ரோட்டில் விட்டு தான் அந்த துபாயிலெல்லாம் கல்லால் அடிப்பாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். இவனெல்லாம் கல்லால் அடிக்கலாம் கூடாது, நறுக்கணும். பிளேடை வச்சு அவனை அதே மாதிரி கீறணும். வலியை உணர்ந்துக்கிட்டே இருக்கணும். நைஸாக அப்படி கீறி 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 உனக்கு வலிக்குதா வலிக்குதா அப்படின்னு சொல்லணும் பார்த்துருங்க. இப்படி தான் பண்ணணும் இவனுங்களெல்லாம். அதனால் ரொம்ப ஆதங்கமாக இருக்குது பார்த்துருங்க. இதை பார்க்க சொல்ல ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம வீட்லேயும் பொட்டை பிள்ளையில ஒரு சுதந்திரம் இல்லாமல் வளர்க்க வேண்டியிருக்கு. ஒரு சுதந்திரம் இல்லாமல் வளர்க்க வேண்டிய, அங்கே போகாத இங்கே போகாத இப்படி சொல்ல வேண்டியிருக்கு. ஒரு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது கூட பயமாக இருக்குது. ஆம்பளை வாத்தியார் இருந்தால் அதுக்கு பயமாக இருக்குது. முந்தி அந்த காலத்துலலாம் நம்ம ஆம்பளை வாத்தியார் நம்மளுக்கு படித்து தந்தாவ. ஒரு வாத்தியார் நம்மளை முதல்ல ஒரு தப்பான பார்வை பார்த்துருப்பாரா? இப்போ உள்ள வாத்தியார் எத்தனை பேர் நியூஸ் வருது பாருங்க. இப்போ பொட்டை பிள்ளையில எப்படி பாலியல் பலாத்காரம் பண்ணான்ட்டு. இவனுக்குலாம் ஏவி விட்ருக்க, ஏவி இவனோல ஏவி நல்ல சரியான தண்டனை இவனுக்கு கொடுக்கணுன்னா ரோட்டில் விட்டு இவனோட வெட்டுங்க. அதுதான் எனக்கு தெரிஞ்ச தண்டனை. எல்லோரும் சொல்கிறாங்க, இப்போ சின்ன பிள்ளைங்களுக்கு பெப்பர் ஸ்ப்ரே அது இதுன்னு வாங்கி கொடுங்கன்னு சொல்கிறேன். பெப்பர் ஸ்ப்ரே அடிக்கிற வரைக்கும் நான் 7 பேர் நின்றுட்டு இருக்கிற இடத்துல பெப்பர் ஸ்ப்ரே அடிக்கிற வரைக்கும் பார்த்துட்டா இருப்பான், பிடிச்சிட்டு போயிடுவான். அதனால இவனுங்களுக்கெல்லாம் ஒருத்தனுக்கு கொடுக்குற தண்டனையை பார்த்தே அடுத்தவனுக்கு வலிக்கணும், வலிக்கிற மாதிரி தண்டனை கொடுங்க. இதுதான் என்னோட வேண்டுகோள். ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்த்துடுங்க. உலகத்தில் சுதந்திரம் நடமாடம் இல்லை. இன்னும் கொஞ்ச நாள் ஆவாவ ஒருத்தரும் விட மாட்டான், கிளவிய கூட விட மாட்டேங்கான்னு. கிளவிய கூட எல்லாத்தையும் காம கண்ணிலே தான் பார்க்கானுவேன். இந்த போத பொருளை ஒழிக்க ஒழிக்கன்னு சொல்லி இவனும் ஒரு காலம் ஒழிச்சிக்க முடியாது. இந்த அரசாங்கம் இருக்கே, ஒரு காலம் ஒழிச்சிக்கிட மாட்டானுவேன். இந்த பெண்களுக்கு ஒரு நாள் நிம்மதியும் கிடையாது. ஒரு நகை நட்டு போட்டு ரோட்டில் போக முடியல. எவனாட்டும் உழைச்சி திங்கன்னு ஆசைப்படுறானா, நகையை ஏற்றுட்டு போகிறதுக்கு ஆசைப்படுறான். இப்படி தான் இருக்கானுவேன். இவனுக்கெல்லாம் என்னத்தை சொல்லன்னு தெரியல. தயவு செய்து இந்த அரசாங்கம் வந்து இதுக்கெல்லாம் நல்ல முடிவெடுத்து இவனால ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க. கொடுமையிலையும் கொடுமை, இந்த காம கொடூரனால தான் இருக்கானுவேன்.